நான் எங்களுடைய கவலையை வேதனை இறைவன்ட்டு அப்படியே வேண்டிக்கிட்டு மாவட்ட ஆட்சியருக்கு இறைவா நல்ல புத்தி கொடுத்து எங்களுக்கு இடத்த ஒதுக்கி கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே இருந்தேன்.
இல்ல, அவரு அவைலபிளா இருக்காரு, பாத்துடலாம்.
நடைபயணத்துக்கு நான் கடவுள்கிட்ட நேர்ந்திருக்கேன்.
இல்ல, நடந்து போய்
எங்க இருந்து?
நான் இந்த இடத்துல இருந்து நேர்த்தி கடன் பண்ணியிருக்கேன் சார்.
பாக்குறத போய் பாத்துடலாம். அவர் போய் பாத்துடலாம்.
கடவுள்கிட்ட இறைவன்கிட்ட நேர்த்தி கடன் பண்ணி நான் இறைவனை வேண்டிக்கிட்டே நடக்கிறேன் சார். ஏன்னா இப்ப மாவட்ட ஆட்சியரை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு ஆயிடுச்சு. இது இப்படி நேர்த்தி கடன்ல நடக்கும்போது யாராவது மக்கள் பார்த்து, அரசாங்கம் பார்த்து, தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் பார்த்து கொஞ்சமாவது ஈவு இறக்கம் வந்து இந்த இஸ்லாமியர்கள் இறந்து போனா இடமாவது கொடுப்போம் அவங்களுக்கு அடக்கம் பண்றதுக்கு. ஏன்னா அவங்க கல்வி பொருளாதாரத்துக்கு தான் இந்த ஆட்சியில எந்த முன்னேற்றமும் இல்லை
இல்ல இல்ல, நாங்க இதோ பாருங்க, இடம் இடம் இடம்
வெயிலினுடைய நல்லெண்ணத்தின் கருத்தில் கொண்டு தாக்கம் அதிகம்.
சார்.
இடம் அலோகேட் ஆயிருக்கு, இடம் அலோகேட் ஆயிருக்கு சார்.
நாங்க பேரணி வரல சார். இல்ல சார், இது ஏற்கனவே சொல்லிட்டாங்க சார்.
அதுல ஏதோ பாதை தான் கிரியேட் பண்ணாம இருக்கேன்.
சார் மாவட்ட ஆட்சியர் இதையே சொல்லிட்டாங்க, இடம் அலோகேட் ஆயிடுச்சுன்னாங்க. அப்புறம் நான் என்ன கேட்கிறேன்னா, இடம் அலோகேட் பண்ணது அரசாங்க இடமா அல்லது இன்னொருத்த இடத்த அபகரிச்சு பண்ணாங்களா?
அது பேசலாம் சார், இருக்காது.
சார் எனக்கு தெரியும் சார், அது அரசாங்க இடம்.
இல்ல இல்ல, கரெக்டா அது.
பாதை யாருடைய இடம்? அதுவும் புறம்போக்கு அரசாங்கத்தினுடைய இடம்.
ஹலோ ஹலோ,
யாரோ ஒருத்தன் கேஸ் போடுறான் அப்படின்னா நீங்க என்ன பண்றீங்க? காவல்துறையை வச்சு எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்? எங்களை மடக்குறீங்கல்ல.
யார் பேசுறீங்க? யார்? ஆ சரி, ஏதாவது தகவல் இருக்கா?
காவல்துறையை வச்சு ரோடு
ஏதாவது தகவல் இருக்கா?
நாங்க எங்க மடக்கணும்?
போட்டு அந்த இறந்தவர்கள் செத்து போனவனுக்கு இடம் கொடுக்கலன்னா இது என்ன
சரி,
நாங்க எங்க மடக்கணும்?
சார் அரசாங்கம்?
நீங்க
இல்லை இல்லை, சரிங்க சார். யார் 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 இப்போ இருக்கீங்க?
நாங்க பாட்டுக்கு
யார் யார் நடக்க போறீங்க?
ஒரு 4 பேர் சார், 4 பேர் தான் சார்.
சரி, ஓகே, உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம் சார். இங்கே ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் பண்ணுறோம்.
எதுக்கு சார்?
சரியா?
எதுக்கு சார் அரெஸ்ட் பண்றீங்க சார்?
வாங்கப்பா வண்டியில்.
இருங்க, எதுக்கு அரெஸ்ட் பண்றீங்க?
இல்ல, எதுக்கு
இல்லை இல்லை,
காரணம் சொல்லுங்க.
இல்ல இல்ல, காரணம் சொல்லுங்க சார்.
நடக்க அனுமதி இல்லாமலாம் இப்போ பேரணி போகக்கூடாது.
இல்ல, பேரணியே கிடையாது.
பேரணியே கிடையாது. இப்ப நீங்க தான் மாத்தி பேசுறீங்க
எது பேரணி? மாத்தி
இல்லை இல்லை இல்லை, பேரணி
சார். நாங்க பேரணியே போல.
பேசாதீங்க.
இது பேரணி தான் சார்.
ஜனநாயக ரீதியா பேசுங்க.
எது பேரணி?
இது
இதுக்கு அர்த்தம் பேரணி
எது
பேரணி இல்ல.
தான்.
பேரணி?
எது பேரு பேரணி?
ரெண்டு
இதுக்கு அர்த்தம் பேரணி
எது
பேர் நடந்து போறது
தான்.
பேரணி?
பேரணியா? என்ன சார் காவல்துறை அநியாயம்
இல்லை இல்லை
எது பேரணி?
பண்றீங்க?
இல்லை இல்லை இல்லை, கோஆப்ரேட் பண்ணுங்க,
என்ன சார் அநியாயம்?
இல்ல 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 இல்ல
கோஆப்ரேட்
ரெண்டு பேருக்கு
சார்,
பண்ணுங்க.
பேரணியா சார்?
தவறு உங்களோட.
சார்
இல்ல இல்ல,
பாருங்க.
நீதிமன்றமே சொல்லியிருக்கு சார், ஒரு தனி மனிதன் நடந்து போவதற்கு
இல்லை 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 இல்லை
எது பேரணி
உரிமை இருக்குன்ட்டு.
இல்லை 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 இல்லை,
சொல்லுங்க? எத்தனை பேர் நடந்தா பேரணி?
என்ன ரெண்டு?
சாதாரணமா ஒரு மனுஷன் நடந்து போறது வேற, ஒரு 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 கோரிக்கையை வலியுறுத்தி நடந்து போறது வேற.
இல்ல சார், நாங்க சாலையை யாரும் நாங்க தொல்லை பண்ணல.
அதனால நீங்க வாங்க.
இல்ல இல்ல, என்ன கரெக்டா
இல்ல சார், நான் கேட்கறது என்னன்னா பேரணியே நாங்க பேரணி சார், பேரணி உங்கள்கிட்ட
அனுமதி இல்லை சார், அனுமதி இல்லை சார்,
எதுக்கு அனுமதி இல்ல?
கேட்டோமா?
அனுமதி இல்லை.
இல்ல எதுக்கு அனுமதி இல்ல?
நீங்க நிக்கிறதுக்கு அனுமதி இல்லையா? வர்றதுக்கு அனுமதி இல்லையா? இல்ல எப்படி, எதுக்கு அனுமதி இல்ல?
இல்ல எதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லுங்க. நீங்க ஒவ்வொரு வாட்டியும் இப்படியே கைது செஞ்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா பைத்தியக்காரங்களா சார்? நாங்க சட்டம் படிச்சிருக்கிறோம், இந்த நாட்டின் அரசியலமைப்பு உரிமை கொடுத்திருக்கு, என்னத்துக்கு எங்களை அரெஸ்ட் பண்றீங்க?
கோரிக்கைக்காக
காரணம் சொல்லாம ஒவ்வொரு வாட்டியும் இப்படியே கைது செய்வீங்களா? என்ன சார்?
கோரிக்கைக்காக நடு ரோட்ல
சார் திமுக ஆட்சியில காரணமே சொல்லாம எதுக்கு கைது செய்றீங்க சொல்லுங்க. இந்த சட்டப்படி இது தப்பு, நீங்க வந்து பேரணியா போறீங்க தப்புன்னா நாங்க பேரணியா போகல.
நீங்க ஒரு தனி மனிதன் நடக்கூடாதுன்னு சொன்னா அது ஜனநாயக படுகொலை சார். அது உண்மையிலேயே இங்க வந்து
என்ன சார் ரெண்டு பேரு போறதுக்கு அரெஸ்ட் பண்ணுவீங்களா? என்ன உங்க நோக்கம்? இல்ல நீங்க இப்படி சொல்லுங்க, எழுதி கொடுங்க எனக்கு. உங்களுக்கு வந்து உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு இந்த செங்கல்பட்டு மாவட்டத்துல, இனிமே எங்கேயுமே நீங்க நடக்க கூடாது அப்படின்னாவது எழுதி கொடுங்க. நான் நீதிமன்றத்துக்கு போய் பர்மிஷன் வாங்கிட்டு வரேன். நான் தனி மனிதனா?
நீங்க அப்படி கிடையாது சார்.
அதுக்கு உத்தரவாதம் கிடையாது சார். நீங்க தனியா தான் போவீங்கன்னு என்ன
என்ன உத்தரவாதம் கிடையாது
உங்க கூட
உத்தரவாதம்?
சார். நான் உத்தரவாதம்
தனியாக தான் சார் போறோம்.
கிடையாது கிடையாது. அதெல்லாம் ஏத்துக்க முடியாது சார்.
இல்லைன்னே கைது செய்யுங்க.
அதெல்லாம் ஏத்துக்க முடியாது.
நாங்க எழுதி தரோம் சார், நாங்க
அதெல்லாம் ஏத்துக்க முடியாது.
எழுதி
எழுதி தரோம்,
அதெல்லாம் ஏத்துக்க முடியாது.
கொடுக்குறோம், கொடுங்க.
எழுதி தரோம், கொடுக்குறோம்.
ஒரு பேப்பர் எடுங்க.
அதெல்லாம் ஏத்துக்க முடியாது
நான்
நாங்க தனி மனிதன் சார்.
சார்.
தனியா போறேங்க. நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே நான் போய் இறைவா எங்க சமூகத்திற்கு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் வந்து இடம் கொடுக்கணும் எடுக்கிறோம்.
அதெல்லாம் ஏத்துக்க முடியாது சார். அதெல்லாம் ஏத்துக்க முடியாது சார்.
ஒரு ஒயிட் பேப்பர் எடுங்கம்மா, நான் எழுதி கொடுக்குறேன். இது எழுதி கொடுத்ததுக்கு மாற்றமா இருந்து நீங்க கைது பண்ணுங்க.
இல்ல சார், இல்ல சார், நாங்க we cannot இது
இல்ல சார், ஒரு தனி மனிதனுடைய உரிமையை நீங்க
என்ன சார்?
அதனால நீங்க
இல்ல இல்ல,
பறிப்பீங்கன்னா அதை ஒத்துக்க முடியாது சார்.
கோஆபரேட் பண்ணுங்க.
நீங்களே இது சொல்லுங்க, தனி மனிதன் நடக்கிறதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க
லீகல் எங்களுடைய
சரி, நீங்க எழுதி கொடுங்களா
எழுதி கொடுங்க, நீங்க எழுதி கொடுங்க.
லீகல் எஃபர்ட்ஸுக்கு நீங்க கோஆபரேட் தான் பண்ணணும்.
இல்ல சார், தனி மனிதன் நடக்க கூடாது, நீங்க எழுதி கொடுங்கன்ற
சார். நானும் சட்டம் படிச்சவன் தான் சார். நீங்க லீகல் என்ன பேசுறீங்களோ அதே லீகல் தான் சொல்றேன். ஒரு தனி மனிதனாக நடப்பதற்கு எனக்கு உரிமை இருக்கு. ஒரு மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் கோரிக்கை மனு கொடுப்பதற்கு எனக்கு உரிமை இருக்கு. நீ இப்படித்தான் போகணும், இப்படி போக கூடாதுன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க? எனக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னா பாதுகாப்பு காவல்துறை வழங்கணுமே தவிர என்னையே மிரட்டி என்னையே கைது செய்வீங்க. இதே வழக்கம்னா அப்ப எதுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க?
நீங்க தனி மனிதர்னு தனி மனிதரா போவீங்கன்றதுக்கு என்ன உத்தரவாதம்?
இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணுங்க, இல்லைன்னா
அததான் சொல்றேன்.
அப்படிலாம் இல்ல. அதை தான் நாங்க
அரெஸ்ட் பண்ணுங்க.
இதே பேர் போறோன்ற
வேலூர் இப்ராஹிம் என்ற ஒரு தனிநபருக்கு போராடல. இங்க இருக்கிற இத்தனை இந்து சொந்தங்கள் யாருக்காக வந்திருக்காங்க?
கலெக்டர் சார் அவைலபிளா இருக்காரு. உங்களுக்கு ஃப்ரீ பண்றதுக்கு ரெடியா இருக்காரு.
அதான் சார்,
நீங்க நடந்து இவர் சாதாரணவரா?
அவர்
இவர் நடந்து போனா இவர் பக்கத்துல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எவ்வளவு வெஹிக்கிள் இருக்கு,
நடந்தா கூட்டம் எல்லாம் சேர்ந்துரும் சார். அதுக்காக தான் சார்
அவரு சாதாரணவரா, அவரு சாதாரணமா
யாருமே வரமாட்டாங்க சார்.
நீங்க எத்தனை பேரை கூட்டிட்டு
கேக்குறீங்க.
அது எப்படி சார் நாங்க நம்புறது?
வந்துக்கிறீங்க, எப்படி சார்?
அதை தான் நான் லெட்டர் எழுதி கொடுத்துறேன் சார். நீங்க நம்பவே வேணாம், நடவடிக்கை எடுங்க.
வராது வராது
ப்ரூஃப்
இல்ல இல்ல.
சார்.
கொடுக்குறேன்ல உங்களுக்கு சார்.
சார் சார் அதான் எழுத்துப்பூர்வமா 4 பேர் தான் நடக்கிறேன்னு எழுதி தராங்க.
உங்களுக்கு இல்ல சார். சார் நாங்க சட்டத்தை மீறினால்